Hi, welcome to Mahalakshmi Cerramics. நம்ம நியூ இயர் பொங்கல் ஆஃபராக 37 rupees 4x2 rate சொல்லியிருந்தோம். அந்த ஆஃபர் இன்னும் போயிட்டு தான் இருக்குது. நிறைய பேர் அந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. நீங்களும் அந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து கூலிங் tiles. கூலிங் tiles எதுக்காக போடுறோம் அப்படின்னா, பில்டிங்குள்ளே ஹீட் அப்சர்வ் பண்ணாமல் இருக்கும். இது எந்த ஏரியாஸ்லாம் போடலாம்னா, பால்கனி, டெரஸில், கோர்ட்யார்டு, அதாவது முற்றத்தில் எல்லா இடத்துலையுமே இது போடலாம். இதோட சைஸே நார்மலாக பார்த்தீங்கன்னா 1x1 தான் இதோட சைஸு. திக்னஸ் வந்து 9 mm, 11 mm, 20 mm அப்படி மூணு திக்னஸில் இருக்குது. நம்ம டிஸ்பிளேல இருக்கிற இப்போது கூலிங் tiles எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இது வந்து பியூர் ஒயிட்டாகவும் இருக்குது, செக்குடு டைப்லேயும் இருக்குது, செக்குடே கலரு, பூ அந்த மாதிரி நிறையா டிசைன்ஸில் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த கலெக்ஷன்ஸ். இதுலேயே பிளெயினாகவும் ஒயிட் வர்றதுல செக்குடு இல்லாமல் கலர்ஸும் இருக்குது. இந்த tiles பார்த்தீங்கன்னா 20 mm தான். இது 20 mm. அது வந்து 20 mmலேயே 10x10. இது 1x1, அது 10x10. நார்மலாக வந்து செராமிக்லேயும் வருது, வெர்டிஃபைட்லேயும் வருது கூலிங் tiles. முன்னாடியெல்லாம் வந்து தட்டு ஓடு போடுவாங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா தட்டு ஓடு போடுவாங்க. அதாவது சுண்ணாம்பு கான்கிரீட் சுருக்கி தட்டு ஓடு போடுவாங்க. இது வந்து கூலிங் டைல்ஸை வந்து நம்ம சிமெண்ட்டு போட்டு எப்போவும் நார்மலாக tiles லே பண்ணுற மாதிரியே தான், அதே மாதிரியே இதை லே பண்ணலாம். ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு 30 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆஃபர் ரேட்டு தான் இதுவுமே. ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு 30 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க.